பிளாசி போர் எப்போ நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு நடைபெற்றது. யார் யாருக்கு இடையில் நடைபெற்றதுன்னா சிராஜ் வங்காள நவாப் சிராஜ் உத் தௌலா வர்சஸ் பிரிட்டிஷ் தளபதி ராபர்ட் கிளைவுக்கு இடையே நடைபெற்றது. அப்ப இருந்த மேயர் வந்து சர் ஹர்கோட்டு. வெற்றி பெற்றது வந்து பிரிட்டிஷ் தளபதி ராபர்ட் கிளைவ் தான் வெற்றி பெற்றாரு.
பிளாசி போர் நடக்க காரணம் என்னன்னா இருட்டறை துயரச் சம்பவம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல நடந்த இருட்டறை துயரச் சம்பவம். இந்த இருட்டறை துயரச் சம்பவம் என்ன ஆச்சுன்னா, ஆஹ் வங்-, வங்காளர் நவாபு கீழே செயல்பட்ட ஆங்கிலேய ஆங்கிலேயர்கள் வந்து அதை மீறி செயல்படும் போது இதை பொறுக்காத வங்காள நவாப் வந்து ஆஹ் வில்லியம் கோட்டை, ஆங்கிலேயர்கள் கொல்கத்தால இருக்க வில்லியம் கோட்டையை கைப்பற்றி அதுக்குள்ள இருக்க நூத்தி நாற்பத்தாறு வீரர்களை ஒரு சின்ன பதினாலுக்கு பதினெட்டு அறையில அடைச்சி அதுல அடுத்த நாள் பார்க்கும்போது நூத்தி இருபத்தி மூணு பேர் மூச்சு அடைச்சு இறந்துடுறாங்க. இதுக்கு பழி தீர்க்க நடந்ததுதான் பிளாசி போர். பிளாசி போர் முடிவுல அலிநகர் உடன்படிக்கை ஏற்படுது. மீர் ஜாஃபர் என்ற ஒரு ஒருத்தர் வந்து வங்க, வங்காள நவாபா உட்கார வைக்கப்படுறாரு.
பிளாசி போர் தான் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுல அரசியல் அதிகாரத்தை பெறுறதுக்கும் இருநூறு வருஷம் வந்து அவங்க வந்து இந்தியாவை ஆட்சி செய்யறதுக்கும் காரணமா இருந்தது வந்து இந்த போர் தான்.